மரத்தை எடுத்து ஆராய்ச்சி பண்ணா கூட அந்த நிறம், வடிவம், அதனுடைய அமைப்பு எல்லாத்தையும் பார்க்குறோம். அதுவும் பாருங்க, அதுவும் அணுக்களுடைய தொகுப்பு தான். ஒரு மலரை எடுத்து பார்த்தாலும் ஒரு பாடலே எழுதிட்டார் சாமி. மலரே மலரே நீ யார், உன் மனமும் அழகும் வண்ணமும் என் பலவாறான நினைவகற்றி பார்க்க உன்னில் ஆழ்ந்து விட்டே. மலருக்குள்ளேயே ஆழ்ந்துட்டாரு, தனக்குள்ளேயே ஆழ்ந்துட்டார். மலர் வேறே இல்லை, நான் வேற இல்லை. அப்போ உடனே அது சொல்லுது மலர், இயற்கை அழகை ரசிக்கும் உன் எண்ணம் மிக மிக உயர்ந்துள்ளது, செயற்கை மயக்கம் தெளிந்தறிவு செம்மை பெற என் கதை சொல்வேன். அப்புறம் தான் அந்த கதை சொல்றது மாதிரி அந்த பாடலை எழுதியிருப்பார். அதுல வரக்கூடிய சில வரிகளை மட்டும் சொல்றேன். அந்த பாடெல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கிறங்க, திரும்ப திரும்ப அதை கேட்டுக்கிட்டே இருங்க அல்லது பாடிக்கிட்டே இருங்க. ஆதியின் அசைவே பரமானு அவை ஒவ்வோரளவில் கூட வேதம் கூறும் ஐம்பூதம் விண்முதல் மண் வரை வேறில்லை. புரிஞ்சு போச்சா? ஆதியின் அசைவே பரமானு அவை ஒவ்வோரளவில் கூட வேதம் கூறும் ஐம்பூதம் விண்முதல் மண் வரை வேறில்லை. அப்ப இந்த அணுக்கள் கூடிய தொகுப்பாக இந்த உடம்பு வந்திருக்குது. இந்த உடம்புக்குள்ள இந்த ஐந்து அறிவு, அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம், இதை உணர்வதற்கு உண்டான ஏற்பட்ட அமைப்புகள் தான் இந்த புலன் அமைப்புகள். இந்த கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, இந்த தோல் என்பதெல்லாம் அந்த புலன்கள் உருவானதே, இந்த கருவிகள் பஞ்ச இந்திரியங்கள் உருவானதே அந்த புலன்கள் அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்று சொல்லக்கூடிய ஐந்து புலன் உணர்வுக்காகத்தான். இவற்றையெல்லாம் பிரித்து பார்க்கக்கூடியதுதான் அந்த மனம் என்ற அந்த ஜீவகாந்த அலை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உயிரிலிருந்துடைய படற்கை நிலை, உயிரிலிருந்து அப்படியே சுழன்று விரிந்து அந்த விரிவலையே நுண்ணலையாகி, அதாவது யோகான் என்ற பார்ட்டிகளாக மாறி அது கரையும் போது இந்த மாதிரி அந்த காந்த அலை, அதுதான் மனமாக இருக்கு. அந்த மூளை செல் விரித்து காட்டும் போது மனமாக மாறுகிறது. மூளையினுடைய செயல்பாடும் கூட மனதில் சொல்லிக்கலாம். எல்லாமே ஒரு அனுமானம் தானே. அப்ப அந்த அனுமானம் என்று சொல்லக்கூடிய ஆறாவது அறிவினுடைய சிறப்பே இன்னைக்கு நம்மளை சிந்திக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இவ்வளவு நேரம் கூடி மௌனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு மௌனத்தில் என்னை ஆழ்த்தி எனக்கு கொடுத்த அறிவுரை போல் என்று சாமி சொல்றார். அது உள்ளுக்குள்ள இருந்தே அந்த அறிவுரை வரணும். ஆனா அது நேரடியாக சொல்லாம அந்த தியாகராஜனை ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டு அது இந்த மொழி வாயிலாக இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கு. இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் என்னது? மைண்டு வாய்ஸ் தான். ஆனா அதை நான் வெளிப்படையா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அவரவருக்குள்ள இருந்து வரக்கூடிய அந்த அறிவின் ஒளியாக வர வேண்டும். இன்னும் ஒருத்தர் சொல்லி கேட்கக்கூடாது. எனக்குள்ள அது சொல்லுது என்று ஆசான் சொல்லும் போது அதை கேட்டுக்கொண்டிருக்கும் போது இந்த மௌனத்திலே என்னை ஆழ்த்தி எனக்கு கொடுத்த அந்த அறிவுரை போல என்று சொல்ற. அந்த அறிவுரைன்னா அதுதான் எல்லாத்தையும் வழிகாட்டுது, உறுதுணையா இருக்கு, பாதுகாப்பு கொடுக்குது. அந்த உண்மை நிலை தெளிவு இருந்தாலே அதுதான் ஞானம். அந்த உறவுலை கொண்ட உண்மை நிலை தெளிவு தான் துறவு. இதெல்லாம் புரிந்து கொண்டு விட்டோம் என்றால் உலகத்துல எது மேலேயாவது பற்று வைப்போமா? பாசத்தோட இருப்போமா? உரிமை உரிமை என்று உரிமை கொண்டாடுவோமா? கடமையை மட்டும்தான் செய்வோம். அதனாலதான் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. ஏன்னா பலனா வர்றது இறைவனுடைய நீதி. ஒரு செயலை செய்கிறோம்னா செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்கமைப்பிருக்க பயன் என்ன தவறிழைத்து பரமனை பின் வேண்டுவதால். சாமி அடிக்கடி சொல்லக்கூடிய உதாரணம், கையை ரெண்டையும் சேர்த்து தட்டுறோம், சத்தம் வருது. இந்த சத்தம் எங்கே இருந்துச்சு? சரி, இப்ப சத்தம் வந்துச்சுல்ல, இந்த சத்தம் எங்க போச்சு? அப்போ ஒரு செயல் நடக்குது, கைகளை சேர்க்கிறன்ற செயல் இங்க இருக்கக்கூடிய அந்த அழுத்தத்துல அந்த இருந்த சத்தம் அங்கே எங்க இருந்து வந்ததோ அங்கேதான் வருது, மீண்டும் அங்கேயே அந்த சத்தம் கரைஞ்சிருச்சு. இதே போலதான் ஒண்ணு ஒண்ணே நீங்க யோசிச்சு பாருங்க. வெளிச்சம்னு சொல்றோம், அதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம்னா இருள் வருது. அப்ப இருள் முந்தியதா வெளிச்சம் முந்தியது? இருள் தான் இருக்குது. அந்த வெளிச்சத்தை கழித்து பார்த்தா இருள், சத்தத்தை கழித்து பார்த்தா அதுதான் மௌன நிலை, அங்கே ஒளியற்ற நிலை. இதுல ஏதாவது சந்தேகம் வருதா? தெளிவா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப நான் யார் என்று கேள்வி கேட்டு பார்த்தோம்னா நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த உடல் நான் இல்லை. ஏன்னா என்னுடைய உடல் என்று உள்ளே உரிமை பாராட்டி கொண்டிருக்கிறது ஏதோ ஒரு சக்தி. அப்ப என்னோட உடல் என்று சொல்லும் போது உடல் வேற, நான் வேற தான். என்னுடைய உடைமை என்று சொல்லும் போது அந்த உடைமை வேற, நான் வேற தான். அப்ப இந்த உடலுக்குள்ளே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆற்றல் அது வேறதான். என்னுடைய உயிர்னு சொல்றமே, அப்ப இந்த உடலுக்குள்ளே இயங்கிக் கொண்டிருக்கிற உயிர் அது இல்லைன்னா இந்த உடல் இயக்கம் கிடையாது. அந்த உயிர் இயக்கம்தான் உடல் இயக்கத்தை நடத்தி வைக்குது, மன இயக்கத்தையும் நடத்தி வைக்குது. அப்ப மனம்தான் நானா அப்படின்னு பார்த்தா அது அறிவிலிருந்து வரக்கூடிய அந்த அறிவு கருவியா இருக்குது மனமும் கூட, அந்த அலை. அப்போ உடல் நான் இல்லை, உயிர் நான் இல்லை, மனமும் நான் இல்லை. ஒருவேளை உயிர் தான் நானா அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். ஆனா அந்த உயிரிலிருந்து வரக்கூடிய அலை மனம். அப்போ உயிருக்கு மையத்துல ஏதோ ஒண்ணு இருக்கு, அதுதான் அறிவு என்பது. அப்போ உயிர் மையத்துல இருக்கு அந்த அறிவு, அந்த அறிவு தான் நான். உயிருக்குள்ளதான் இருக்கு, அதனால உயிர் நான் சொல்லிக்கலாமா? அந்த உயிர் கூடிய தொகுப்பு தான் இந்த உடல். அப்போ உடல் நான் சொல்லிக்கலாமா? சொல்லிக்கலாம். இப்ப வீட்டில் நான் இருக்கிறேன், இது யார் வீடு அப்படின்னு கேட்டா தியாகராஜனுடைய வீடு அப்படின்னு. ஏன் தியாகராஜன் இருக்கிறதுனால தியாகராஜனுடைய வீடா மாறிடுது. அதே மாதிரி அந்த உயிர் இந்த உடலுக்குள்ள இயங்குறதுனால, அந்த நான் சொல்லக்கூடிய அறிவு இந்த உடல்ல இருக்கிறதுனால, இந்த உடலும் நான் தான், இரு நான் தான், அறிவு நான் தான் சொல்லலாம். இருந்தாலும் அந்த அறிவு தான் நான், அந்த சுத்தவெளி தான் நான், அதனுடைய உடைமை தான் இது எல்லாம். வீடு வேற நான் வேற தானே. இதை புரிஞ்சுக்கணும். இந்த மாட்டு வண்டி ஓட்டினா கூட அந்த ஓட்டுறவன் தான் அந்த வழி நடத்தக்கூடிய தன்மை. அதே மாதிரி அந்த கார் டிரைவர், அந்த வாகனம், அந்த வண்டி நாய் இல்லை, உடம்பு மாதிரின்னு வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றல் பெட்ரோல் டீசல் மாதிரின்னு வச்சுக்கோங்க. அதை செலுத்தக்கூடிய டிரைவர் நான். அதுதான் அடிக்கடி நம்ம நினைச்சு பார்க்கணும். இறைவன் என்னுள் இருக்கிறான், இறைவன் என்னுள் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இறைநிலைன்னே வச்சுக்கோங்க. இறைநிலை என்னுள் இருக்கிறது, இறைநிலை என்னுள் இருக்கிறது, இறைநிலை என்னுள் எப்படி இருக்குது? உயிர்